ஸ்ரீ பூஜா ப்ரமோட்டர்ஸ் நிறுவனத்தின் வியாழம் புதிய வீட்டுமனைகள் விற்பனை துவக்க விழா கோவை மலுமிச்சம்பட்டி பகுதியில் துவங்கப்பட்ட வியாழம் மனை பிரிவு திட்டத்தை ஃபைரா தேசிய தலைவர் ஹென்றி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று முதல் விற்பனையை துவக்கி வைத்தார் கோவையில் சுமார் இருபது வருடங்களாக ரியல் எஸ்டேட் துறையில் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற நிறுவனமாக செயல்பட்டு வரும் ஸ்ரீ பூஜா ப்ரமோட்டர்ஸ் நிறுவனம் வீட்டுமனைகள் வில்லாக்கள் என பல்வேறு திட்டங்களை துவக்கியுள்ளன இந்நிலையில் கோவை மலுமிச்சம்பட்டி பகுதியில் உள்ள எல் என் டி அலுவலகம் அருகில் வியாழம் எனும் புதிய வீட்டுமனை விற்பனை திட்டத்தை துவக்கியுள்ளன இதற்கான துவக்க விழா ஸ்ரீ பூஜா பிரமோட்டர் சிறுவனத்தின் தலைவர் பழனிசாமி மற்றும் நிர்வாக இயக்குநர் நவீன் பாலாஜி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஹென்றி கலந்து கொண்டு முதல் விற்பனையை துவக்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினர்களாக கூட்டமைப்பின் துணைத் தலைவர் நேருநகர் நந்து தேசிய செயல் செயலாளர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர் கல்லூரி மருத்துவமனை பேருந்து மற்றும் ரயில் நிலையம் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் வியாழம் வீட்டுமனைகள் அமைந்துள்ள இடத்திற்கு மிக அருகில் இருப்பதாகவும் கோவையில் வசிப்பவர்கள் மட்டுமின்றி வெளியூர் மற்றும் வெளிமாநில வெளிநாடுகளில் உள்ளோர் கோவையில் காளி மனையில் முதலீடு செய்ய நினைப்பவர்களுக்கு வியாழ மனை பிரிவுகள் நல்ல வாய்ப்பாக இருக்கும் என நம்பிக்கை தெரிவித்தனர் துவக்க விழாவை முன்னிட்டு சிறப்பு விற்பனைகளும் நடைபெற்று வருவதாக பூஜா பிரமோட்டர்ஸ் நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர் முன்னதாக அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் ஹென்றி செய்தியாளர்களிடம் பேசுகையில் வில்லங்க சான்று வழங்கும் திட்டத்தில் டிஜிட்டல் முறையில் அரசு தற்போது அறிமுகம் செய்துள்ள திட்டம் பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ள எளிதான திட்டம் என தெரிவித்தார் ரியல் எஸ்டேட் துறையில் மலைகள் சார்ந்து உள்ள பகுதிகளில் உள்ள நிலங்களை விற்பனை செய்வதில் உள்ள ஆக்கா விதிமுறையை எளிமைப்படுத்த தொடர்ந்து கோரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர் அரசு இதில் கவனம் செலுத்தி விதிமுறைகளை எளிமைப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தார் வியாழம் வீட்டுமனை பிரிவு விற்பனை துவக்க விழாவில் ஃபைரா கூட்டமைப்பின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் கண்ணன் சுரேஷ்குமார் பில்சன் தாமஸ் கணேஷ் மெடிக்கல் நாராயணன் ஜெகநாதன் எஸ்கே எம் மாணிக்கம் கிருஷ்ணமூர்த்தி பாஸ்கர் ஐயப்பன் ஹரிஸ் அண்ணாமலை உள்பட பலர் கலந்து கொண்டனர் மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம் இன்றைய தினம் நிறுவனத்தினுடைய புதிய வீட்டுமனை பிரிவு கோவை விமான நிலையத்தில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிற மலுமிச்சம்பட்டி கோவை மாநகராட்சி பகுதியினுடைய அருகில் இருக்கக்கூடிய மலுமிச்சம்பட்டி கிராமத்தில் கோவையிலிருந்து கொச்சின் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் டிடிசிபி மற்றும் ரேரா அனுமதி பெற்ற வீட்டுமனை பிரிவாகவும் அதேபோன்று பாதுகாப்பு சுற்றுச்சுவர் மிகத்தரமான சாலைகள் மற்றும் குடிநீர் கழிவுநீர் வசதி உள்ளிட்ட பூங்கா உட்பட மிக நேர்த்தியாக அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கிற வியாழம் என்று சொல்லக்கூடிய மனைப்பிரிவு துவக்க விழா மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றது இந்த மனை பிரிவு சுமார் எட்டு ஏக்கரில் அமைக்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது நூத்தி இருபது மனைகள் ஒரு சென்ட் ஒன்றரை சென்ட் முதல் எட்டு சென்ட் வரை அளவுள்ள நூற்றி இருபது மனைகள் இன்றைக்கு விற்பனைக்காக தொகுக்கப்பட்டிருக்கிறது ஒரு சென்டினுடைய விலை பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் என்கிற அளவிற்கு விலை நிர்ணயிக்கப்பட்டு இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கிற இந்த நூத்தி இருபது மனையில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதம் முன்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அந்த அளவிற்கு இந்த சுற்றுப்பகுதிகள் வளர்ச்சி அடைந்த வகையில் மிக நேர்த்தியான முறையில் அபிவிருத்தி சீராக அடைந்து வருகிறது அது மட்டுமல்ல இந்த மனைப்பிரிவிற்கு அருகில் உடனடியாக வீடு கட்டி குடியேறுவதற்கு ஏதுவான ஃபேக்ட்ரிஸ் இண்டஸ்ட்ரிஸ் சாஃப்ட்வேர் கம்பெனிகள் கல்லூரிகள் பள்ளிகள் என்று பொது போக்குவரத்து உட்பட அனைத்து அடிப்படை வசதிகளும் நிறைந்த ஒரு பகுதியாக இந்த மலுமிச்சம்பட்டி திகழ்கிறது என்பது நீங்கள் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம் ஸ்ரீ பூஜா புரமோட்டர்ஸ் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக முப்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட வீட்டுமனை பிரிவுகளில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுடைய இல்ல கனவுகளை வந்து நினைவாக்கி இருக்கிறாங்க ஸ்ரீ பூஜா புரமோட்டர்ஸ் முப்பத்தி எட்டாவது திட்டம் இது கோவை மக்களுக்கு மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்கள் இருக்கிற மக்களுக்கும் பிற நாடுகளில் இருக்கிற மக்களுக்கும் மிகச்சிறப்பான சிறப்பான ஒரு திட்டமாக இந்த வியாழம் என்கிற இந்த மனைப்பிரிவு திட்டம் விளங்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை ஏனென்று சொன்னால் கடந்த காலூற்றாண்டு காலங்களில் பல நாடுகளில் இருக்கிற தமிழ் பெருமக்களுக்கு இந்த பூஜா புரமோட்டர்ஸ் நிறுவனம் மனைகளை விற்பனை செய்திருக்கிறது இந்த மனைப்பிரிவை பொறுத்த வரைக்கும் டிடிசிபி ரேரா அனுமதியோடு கூட அடிப்படை கட்டமைப்புகளை மிக நேர்த்தியாக வடிவமைத்தது மட்டுமில்லாமல் விலை பன்மடங்கு உயர்வதற்கு ஏதுவான ஒரு சரியான ஒரு ரைட் பிளேஸ் ரைட் லொகேஷன் ரைட் டெவலப்மெண்ட் ரைட் ப்ரைஸ் ரைட் ஓனர் என்கிற அடிப்படையில் மிக நேர்த்தியாக அமைத்திருக்கிறார்கள் இந்த மனைப்பிரிவில் மனைகளை வாங்கி வீடு கட்டுகின்ற அத்துணை வாடிக்கையாளர் பெருமக்களும் நீங்கள் நலமோடும் வளமோடும் நிலமோடும் நாளும் வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லாமல்ல இறைவனை வேண்டி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் கட்டமைப்புகள் மிக நிறைந்த ஒரு வீட்டு மனைப்பிரிவு தான் இது அரசனுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அவர்கள் பூங்காவிற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற இடத்தை மிக நேர்த்தியான முறையில் அபிவிருத்தி செய்து சிறியவர்கள் விளையாடுவதற்கு ஏதுவான அந்த திட்டங்களையும் அதே போன்று மூத்தவர்கள் வந்து நடந்து செல்வதற்கான வாக்கிங் ட்ராக் பார்க் மரங்கள் நடப்பட்டு மிக நேர்த்தியான முறையில இந்த மனைப்பிரிவு வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது ஆமா அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் நீங்க வந்து ஒரு ஆவணத்தை பதிவு செய்யும் பொழுது உங்களுடைய கைபேசி மொபைல் நம்பரை குறிப்பிட்டு அந்த ஆவணத்தை பதிவு செஞ்சுங்கன்னு சொன்னால் அந்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு ஆவணத்தை திருப்பி தரும் பொழுது ஒரு லிங்க் வரும் அந்த லிங்கை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டினுடைய டிரான்சாக்ஷன் வந்து அந்த வில்லங்க சான்றிதழில் தெரிய வரும் ஏன்னா பெருமக்கள் நிறைய பேர் வந்து என்னென்னா அவங்க அவங்களோட சர்வே நம்பர் அவங்களோட ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயிலு பவுண்ட்ரிஸு அப்புறம் டிஸ்ட்ரிக்ட்டு அப்புறம் அதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணி அப்புறம் நீங்கள் உள்ளீடு செய்து அந்த இணை இணையதளம் வாயில விலங்கு சான்றிதழை பார்க்கணும் பதிவிறக்கம் செய்யணும் இப்போ அது வந்து என்னென்னா நீங்கள் பதிவு செஞ்சுட்டு வந்த உடனே உங்களோட மொபைல் நம்பருக்கு அந்த ஒரு லிங்க் வரும் அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் இலவசமாக அதை பார்க்கறது மட்டும் இல்லை பதிவிறக்கம் டவுன்லோடும் பண்ணிக்கலாம் பா வியூ பண்ணலாம் அண்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம் அது ஒரு நல்ல திட்டம் அது ஒரு மக்களுக்கு ஏன்னா ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் இல்லையா இப்போ இந்த ஸ்ரீ பூஜா ப்ராப் ப்ரொமோட்டர்ஸ் பண்ணியிருக்கிற இந்த வியாழம் ப்ராப்பர்ட்டிலேயே நேற்றைய தினம் ஒரு வாடிக்கையாளர் வந்து பதிவு செய்திருக்கிறாரு ஸோ அவர் பதிவு செய்த உடனடியாக வந்து அவர் பதிவு செய்த விவரங்கள் வில்லங்க சான்றிதழில் குறிப்பிடப்பட்டு அவர் அந்த செய்தியை பார்த்த உடனே அவர் மகிழ்ச்சி அடைஞ்சார் அது பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான திட்டம் தான் நல்ல திட்டம் வரவேற்க வேண்டிய திட்டம் எஸ் எஸ் இல்ல நீங்க நாட் ஒன்லி கோயம்புத்தூருங்க கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருபத்தி நான்கு மாவட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மலைகள் வந்து நிறைந்த ஒரு பகுதியாக தான் நம்மளுடைய தமிழகம் வந்து சூழ்ந்துருக்குது ஸோ அந்த மலைகளை சுற்றி இருக்கிற ஒரு ஐநூறு மீட்டருக்கு மாத்திரம் மலைகளை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் மைய அரசு வந்து ஒரு திட்டம் கொண்டு வந்தது மலைகள் பாதுகாப்பு அதிகார குழுமம்ட்டு ஸோ அந்த ஆக்கா ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூரில் ஒரு கிராமம் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தொலைவுக்கு இருக்கும் ஸோ அந்த பத்து கிலோமீட்டர் தொலைவில் அந்த கிராமத்தையே டிக்ளேர் பண்ணுறதுனால இங்கே ரியல் எஸ்டேட் அபிவிருத்தி வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறது அபிவிருத்தி ஆகாமல் முடக்கப்பட்டிருக்கிறது ஸோ அதற்காக எங்களுடைய ஃபெய்ரா கூட்டமைப்பு வந்து அரசுக்கு வந்து நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம் நீங்கள் மலையிலிருந்து ஐநூறு மீட்டருக்கு தான் நீங்கள் ஆக்கா ஏரியான்னு மார்க் பண்ணிட்டு ரிமைனிங் உள்ளதெல்லாம் ரிலீஸ் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருக்கோம் அரசும் அதுக்கான முயற்சி எடுத்து அந்த திட்டங்களை தயாரிச்சுக்கிட்டு இருக்கு விரைவில் அது நடைமுறைக்கு வரும்பொழுது மலைகளை ஒட்டி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கெல்லாம் தீர்வு ஏற்படும் அங்கும் இது போன்று டெவலப்மெண்ட் அபிவிருத்தி வரும் அப்ப கோவை இன்னும் அதிக வளர்ச்சியை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும் முழுமை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மாநிலம் முழுவதும் அனைத்து மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளிலும் ஏற்படுத்தப்பட்டு வரைவு தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டு அவர்களுடைய ஒபீனியன் அண்ட் சஜஷன் கேட்கப்பட்டு அரசுக்கு வந்து அது சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க தாக்கல் செய்திருக்கிறார்கள் விரைவில் வந்து மாஸ்டர் பிளான் நடைமுறைக்கு வருவதான வாய்ப்புகள் இருக்குது சார் அப்படி வரும்பொழுது இன்னும் கோவை மாநகர் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும் ஏன்னா அது அந்த மாஸ்டர் பிளான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கனவு திட்டம் ஒரு கோவை அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டின்னு சொல்லி ஒரு புதிய அத்தாரிட்டியை கிரியேட் பண்ணி கோவையை இன் அண்ட் அரவுண்டு மாநகராட்சியோடு பல புறநகர் பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுர கிலோமீட்டருக்கு அந்த மாஸ்டர் பிளான் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அது விரைவில் நடைமுறைக்கு வரும் சார் வரும்பொழுது இன்னும் கோவை பெரும் வளர்ச்சியை உச்சத்தை தொடரும் சார் அப்பெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டிலாம் இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபாயிடும் இன்னைக்கு பதிமூன்றரை லட்ச ரூபாய்க்கு துவங்கிருக்கிறோம் இந்த மலுவச்சம்பட்டியில் இருக்கிற வியாழம் ப்ராஜெக்ட் நீங்கள் இந்த மாஸ்டர் பிளான் நடைமுறைக்கு வரும்பொழுது அப்படியே டூ டைம்ஸ் அப்ரிசியேஷன் இருக்கும் அதனால இப்போ வாங்கக்கூடிய இந்த பையருக்கு வந்து இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி ஷார்ட் பீரியட்ல இது அப்ரிசியேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஆமாங்க சார் அரசு ஒரு திட்டத்தை வந்து நடைமுறை கொண்டு வந்திருக்கிறாங்க பேங்க்ல இருந்து ஆக்ஷனுக்கு எடுத்த ப்ராப்பர்ட்டி வந்து செவன் பர்சன்ட் ஸ்டாம்ப் டியூட்டி ஃபோர் பர்சன்ட் ஃபீஸ் லெவன் பர்சன்ட் இருந்தது அது பல பேங்க்ல இருந்து வங்கிகள்ல இருந்து ஏலம் எடுக்கக்கூடிய அந்த வாடிக்கையாளர்கள் வந்து நூறு சதவிகிதம் ஒயிட் மணியை பே பண்ணி எடுக்கிறதுனால லெவன் பெர்சென்ட் ரொம்ப உச்சபட்சமா இருக்குதுன்றதுனால நிறைய பேங்க் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமையே பெண்டிங் இருந்தது ஸோ அதில் வந்து இப்போ நீங்கள் செவன் ப்ளஸ் டூ பர்சன்ட் அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை நான்கு சதவீதத்திலிருந்து இரண்டு சதவீதமாக குறைத்திருக்கிறார்கள் இது ஓரளவுக்கு வங்கியிலிருந்து ஏலம் எடுக்கிற அந்த வாடிக்கையாளர்களுக்கு இது பயனுள்ளதாக அமையும் அதனால் பேங்க் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அவங்க கொஞ்சம் சின்ன கூடுதலாக ஆர்வம் காட்டுவாங்கன்றது நம்பிக்கை இருக்கு நல்லதுங்க சார் மகிழ்ச்சி ஸோ இந்த வியாழம் அப்படிங்கிற இந்த அற்புதமான ஒரு திட்டத்தில் கோவை பகுதியில் இருக்கிற மக்கள் மட்டுமல்ல இந்த யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கிற உலகம் முழுக்கும் இருக்கிற தமிழ் மக்கள் அல்லது இந்தியாவை சார்ந்த பிறமொழி பேசக்கூடிய மக்கள் நீங்கள் முதலீடு செய்யணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான திட்டம் இதில் முதலீடு செய்யுங்க உங்களுக்கான நிலம் அது உங்களின் எதிர்காலத்துக்கான வளம் என்பதை மாத்திர நீங்கள் புரிந்து கொண்டு இந்த நல்ல ஒரு அற்புதமான திட்டத்தை அனைத்து அடிப்படை கட்டமைப்புகளும் நிறைந்த ஒரு திட்டத்தை நீங்கள் உடனடியாக முன்பதிவு செய்யுங்க உங்கள் பேரில் நிலத்தை பதிவு செய்து மகிழ்ச்சியாக நிலமோடும் நலமோடும் வளமோடும் நாளும் நீங்க வாழுங்கன்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி